இந்தி கட்டாயப்படுத்தலாம்.
அதெல்லாம் நடக்காத காரியம். யூனியன் மினிஸ்டர் வந்து சில வரலாறுகள் எல்லாம் படிச்சுட்டு தமிழ்நாட்டோட டீல் பண்றது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஆர்ம் ட்விஸ்டிங் பண்றதெல்லாம் இங்க தமிழர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இது வந்து இது முடிஞ்ச ஒரு விஷயம். இதை வந்து செட்டில்டான ஒரு விஷயத்தை கிளறுவதனால் பாஜகவுக்கு பெருத்த பின்னடைவு தான் ஏற்படுமே தவிர அவர்களுடைய அந்த RSS சித்தாந்தத்திற்கு எந்த விதமான இதுவும் கிடைக்காது. இதை மக்கள் வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கணும். அதுதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஒதுக்க மாட்டாங்க தமிழகத்துல.
தமிழகத்துக்கு நிதி ஒதுக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழகம் வந்து நீங்க தன்னிச்சையா யோசிக்கிறீங்க, நீங்க வந்து உங்களுக்கு சுயமரியாதைன்னு ஒண்ணு உண்டு, உங்களுக்கு நமக்கு வந்து சில விஷயங்கள் எல்லாம் உண்டு. இதெல்லாம் விட்டு கொடுத்தாதான் அவங்க வந்து ஃபண்டெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க.
காங்கிரஸ்.
இல்ல, மும்மொழி கொள்கைக்காக தர்மேந்திர பிரதான் வந்து அவருடைய குரல் வந்து ரொம்ப ஒரு ஆதிக்கத்தை ஒரு பிரதிபலிக்கும் ஒரு குரலாக இருக்கு. அப்புறம் வரலாறு தெரியாமல் பேசும் ஒரு பேச்சாக கூட இருக்குது. அரசியலமைப்பு சட்டத்தை பத்தியும் தெரியாத பேசுறாரு அவரு.
இப்ப அரசியலுக்காக எதிர்க்காம மாணவர் நலனுக்காக தமிழக அரசு
எந்த இல்ல மாணவர் நலன் இதுல எதுவுமே கிடையாதுங்க. நீங்க மாணவர் நலன் சொல்றதெல்லாம் சும்மா டுபாக்கூர். இங்க விட தமிழ்நாடை விட மாணவர்களின் நலனை கருதி இருக்கும் ஒரு அரசாங்கத்தை பார்க்க முடியாது. அப்படிலாம் இல்லைன்னா நாங்கெல்லாம் இங்க படிச்சு உட்கார்ந்துருக்கவே மாட்டோம்.
மும்மொழி.
வடநாடுகள் எல்லாம் போனாங்கன்னா அதெல்லாம் சுத்தமா கிடையாது. அதனால அவர்கள் எண்ணம் என்னன்னா, இன்னைக்கு இல்ல, அவங்க இந்திய திணிக்க வேண்டும் என்று பார்லிமெண்ட் உருவாகும் போதே போராடின ஜனசங்கம் தான் அவங்க. அவர்கள் இன்னைக்கு அதை திருப்பி கொண்டு வரதோட காரணம் என்னன்னா, மக்களின் மூளையை கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்காக.
CBSE பள்ளியை வந்து மத்திய அரசே அனுமதி கொடுக்கலாம், மாநில அரசுக்காக வெயிட் பண்ண வேண்டியதில்லை, 204 ஆண்டு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
இல்ல, அது அவங்க என்ன வேணா அறிவிப்பு வெளியிட்டுக்கிட்டோம். மத்திய அரசாங்கம் என்பது அது வந்து ஒரு என்ன சொல்றது, இங்கிலீஷ்ல மித்துன்னு சொல்லுவோம், இல்லாத ஒண்ணு அது ஆக்சுவலா. அதுக்கு அது பின்னாடி மக்கள் கிடையாது. அது ஒரு காத்துல இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு மாயையும் கூட சொல்லிக்கலாம் நீங்க. அதுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு அது மரியாதை. மக்கள் வாழ்வது மாநிலங்களில், மக்கள் தேர்ந்தெடுப்பது மாநில அரசாங்கங்களை. அவர்கள் கொடுக்கும் உரிமைகள் தான் அவங்க வந்து பவரா அங்க மேல போகுது யூனியன் கவர்மெண்ட். அதனால மக்கள் விரோத செயல்களை வந்து அவங்க செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா மக்கள் வெறுத்து ஒதுக்குவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
டெல்லியில கலவரம் தொடங்கின அமித் மிஸ்ரா வந்து இன்னைக்கு அமைச்சரவையில இருக்காரு. அதை பத்தியான கருத்து?
இல்ல, நிறைய பேர் இருக்காங்க. நீங்க இங்க கோலி மாறுவோம் சால்வோம்கோன்னு ஸ்லோகனை கொடுத்து போய் எல்லாரையும் சுடுங்கன்னு சொன்னவர் தான் அனுராக் தாக்கூர். அவரே போன மினிஸ்டர்ல இருந்து இருந்துட்டு தானே இருக்காரு. அந்த மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுத்து பதவி கொடுப்பதில் பிஜேபி வந்து அதுக்கு நிகர் அதுதான்.